சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, இரண்டு மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வங்கி கணக்கு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. ரிசர்வ் வங்கி ஒரு விதிமுறையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவசரமான அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆர்பிஐ அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம நாட்டில் இருக்க அனைத்து வங்கிக்குமே மு தலைமையிடம் அப்படின்னா இந்த ஆர்பிஐ தான் சொல்லுவோம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய ஆர்பிஐ இப்போது ரெண்டு மூணு வங்கி கணக்கு வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் ஒவ்வொரு பேங்க்லேயுமே போயிட்டு திறந்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ரைவேட் ஜாப் வந்து போயிட்டுருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் மாறி மாறி போகும்போது அங்கேயுமே ஒவ்வொரு அதாவது கம்பெனிலையுமே தனித்தனியான பேங்க் அக்கௌண்ட் வந்து அவங்க க்ரியேட் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க காலகட்டத்தில் டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்குது. இதற்கு நமக்கு பேங்க் அக்கௌண்ட்டுன்றது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூன்று வங்கி கணக்கு இந்த ப்ரைவேட் ஜாப்ஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய சேமிப்பு கணக்குன்னு சொல்லி நிறைய அவங்க பேரில் வந்து க்ரியேட் ஆகிருக்கும். ஒருவர் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒருவர் ஒருத்தர் பேரில் எத்தனை வங்கி கணக்கு வேணாலும் திறந்துக்கலாம். அதற்கு எந்த வரம்பும் வந்து நிர்ணயிக்கப்படவில்லை இப்போ வரைக்கும். ஸோ இந்த நிலையில் ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா பரவாயில்ல, ஆனால் ஒவ்வொன்றுத்துலேயுமே வந்து நீங்கள் தொடர்ந்து டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் பண்ணாமல் போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் வங்கி கணக்கு மூடப்படலாம் சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட் பாயிண்ட்டாக. அண்ட் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து சேவிங்ஸ் பேங்க்காக இருந்ததுன்னா குறைந்தபட்சம் ஒரு அமௌண்ட்டுங்கிறத நீங்கள் கட்டாயமாக உங்களோட அனைத்து பேங்க்லேயுமே வந்து வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களோட வங்கி கணக்கில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்துட்டு அமௌண்ட் வந்து பிடித்தம் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு பொருந்தாதுன்னா, சம்பள கணக்கு நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த சம்பள கணக்கு அக்கௌண்ட்க்கு வந்து இது பொருந்தாது. அண்ட் முக்கியமாக சொல்ல போனோன்னா இந்த மாதிரி நிறைய பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் அமௌண்ட் வச்சு இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா ஸோ அதற்கான கட்டணமும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து பேங்க்கோட இந்த மெசேஜ் சேவைக்கான கட்டணம், டெபிட் கார்டு கட்டணம்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் ஒரு அமௌண்ட்டுன்றதும் பிடிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு எல்லாருமே ஒரு ரெண்டு இல்லைனா மூணு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்க மாதிரி பாருங்கள். அப்படி இல்லைன்னா எல்லாத்தையும் வந்து டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க.
அப்படி இல்லைன்னா உங்களோட சிபில் ஸ்கோர் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ மக்களே, ரெண்டு மூணு பேங்க் அக்கௌண்ட் பயன்படுத்தும் போது ரொம்பவே உஷாராகவும் இருங்க. நிறைய ஸ்கேமும் இப்போ நடந்துகிட்ருக்கு. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இது மூலமாக பயனடையட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.